வாங்க நம்ம village samayalல செலவு ரசம் வைக்கலாம். இந்த மோட காலத்துக்கு சளி, இரும்புலு, தும்புலு, நம்ம உடம்பு சோம்பலாக இருக்கிறதுக்கு, வவுத்து புண்ணு, செரிமானம் ஆகாது, சத்து குறைபாடாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்குமே இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க வைக்கலாம். 2 தக்காளி பழம், 10 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகாய் 1, ஒரு பூணு சீரகம், கொத்தமல்லி ஒரு பூணு, ஒரு பூணு மிளகு, அரை பூணு மஞ்சத்தூள், போதுமான உப்பு கொட்டி ஆட்டிக்கலாம். அதில் அதில்
உள்ள தள்ளிட்டாயா? உடாய உடாய உடாயா.
முள்ளு போடு பாப்பா. இரு இரு எடுத்துக்கலாம் பாப்பா.
ஐயா.
நல்லா நெவு நெவுன்னு ஆட்டு சாமி.
ஆ சரியாயா.
போது போது வலிச்சிட்டா, போது வலிச்சா சாமி.
ஆ சரியாயா.
ஒரு பூணு நல்லெண்ணெய், கடுகு ஒரு பூணு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, வரமிளகாய் 1, ஆட்டி வச்சு சாந்து. நல்லா இளந்தையா எரியணும். நுரை கட்டுன்னு தான் எடுத்துக்கணும். கட்டிட்டு இருக்குது. இந்த மாதிரி நுரை கட்டி கொதிக்கிற சமயத்துக்கு எடுத்துக்கணும். நம்ம கொதிக்க விடக்கூடாது. இறக்குறேன். இறக்கி வச்சு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். செலவு ரசம் அடி. வாங்க சாப்பிடலாம். செலவு ரசம் கம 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 கமன்னு மணக்குது. சாப்பிடு சாமியே.
ஐயா செலவு ரசம் சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சரி,
சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா ரசம் தாராளமாக ஊற்றி போயிடும். இந்த இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோ, அப்போ தான் இந்த சளியில் முறி.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுடா. கம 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 கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் முறிஞ்சு போயிடும். சூப்பு மாதிரி சும்மா கூட குடிக்கலாம், சோத்துலேயே சாப்பிட வேணும்னு இல்லை. இந்த வகுத்துல இருக்கிற புண்ணு ஆறு, நல்ல செரிமானம் ஆகும், நல்ல பசி எடுக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க.